உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த உலகில் மாறாதது என்று எதுவுமே இல்லை. எல்லாமே வினாடிதோறும் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதுதான் மாறாத உண்மை. சக்கரம் உருளும்போது மேலே இருப்பது கீழும் கீழே இருப்பது மேலுமாக மாறி மாறி சுழலுவது போல காலச்சக்கரமும் இன்பம் துன்பம் விருப்பு வெறுப்பு வளமை வறுமை என சுழன்று கொண்டேதான் இருக்கும். ஒரே நாளில் கோடிக்கணக்கான செல்வத்தை தூக்கி எறிந்துவிட்டு கோவணத்துடன் துறவியாகி தெருவுக்கு வந்த மகான் பட்டினத்தார். கோவில் திரு அகவல் என்ற பகுதியில் நினைமின் மனனே நினைமின் மனனே சிவபெருமானை செம்பொன் அம்பலவனை நினைமின் மனனே நினைமின் மனனே பிறந்தன இறக்கும் இறந்தன பிறக்கும் தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும் பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் உணர்ந்தன மறக்கும் மறந்தன உணரும் அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம் உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பாம் என்றிவை அனைத்தும் உணர்ந்தனை அன்றியும் பிறந்தனை பிறந்தனை பிறவிகள் தோறும். இப்படி நிலையாமை தத்துவத்தை மிக எளிமையாய் உணர்த்தி கொண்டே செல்வார் மகான் பட்டினத்தார். மனதை தாக்கும் ஒவ்வொரு விருப்பு வெறுப்பு உணர்ச்சிக்கும் ஏற்ப முதலில் மனம் அதிர்வடைகிறது, பின்பு மூச்சு அதிர்வடைகிறது, அதைத் தொடர்ந்து உடல் அதிர்வடைகிறது. மன அதிர்வை உடலால் தாங்க முடியாத போதுதான் மாரடைப்பு, மயக்கம், படபடப்பு என நோய்கள் உண்டாகின்றன. மனதை தாக்கும் விருப்பு வெறுப்பு உணர்ச்சிக்கு ஏற்ப எதிர் செயல் செய்யும்போதுதான் நல்வினை தீவினை என இருவினை பதிவு உண்டாகிறது. அந்த வினை பதிவுகளே பிறவி சுழற்சிக்கு வித்தாக மாறிவிடுகிறது. அதைத்தான் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்பார் திருவள்ளுவ தெய்வம். ஞானிகள் கூறும் இந்த நிலையாமை தத்துவத்தை உணர்ந்து விருப்பு வெறுப்பு உணர்வுகளை வெல்லுங்கள், வினைப்பதிவுகளை அகற்றுங்கள், பிறவி சுழற்சியில் இருந்து விடுதலை பெறுங்கள். தொடர்ந்து ஞானிகளை வேண்டினால் மட்டுமே இது வாய்க்கும். உலக பணியிலிருந்து விடுபட்டு மனம் ஓய்வாய் இருக்கும் ஒவ்வொரு வினாடியையும் ஞானிகளிடம் ஒப்படையுங்கள். மகான்களை வணங்கிக் கொண்டே வாருங்கள். எல்லா வினை பதிவுகளிலிருந்தும் அவர்கள் விடுதலை செய்வார்கள். திருச்சிற்றம்பலம்.